தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் எப்போதும் ஆர்வம் கொண்டவர் கருணாநிதி என்று பிரதமர் நரேந்திர மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மத்திய அரசு சார்பில் அவரது உருவம் பொறித்த நூறு ரூபாய் நாணயம் சென்னையில் இன்று மாலை வெளியிடப்படுகிறது. மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிடுகிறார். இதனிடையே நூறு ரூபாய் நாணய வெளியீட்டு விழாவிற்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அதில் இந்தியாவின் புகழ்மிக்க தலைவர்களில் ஒருவரான கருணாநிதியின் நூற்றாண்டு நினைவாக நடைபெறும் இந்நிகழ்ச்சி மிகவும் முக்கியமானது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்திய அரசியல், இலக்கியம், சமுதாயத்தில் உயர்ந்த தலைவர்களில் ஒருவரான கருணாநிதி தமிழ்நாட்டின் வளர்ச்சியிலும் இந்தியாவின் வளர்ச்சியிலும் எப்போதும் ஆர்வம் கொண்டவராக திகழ்ந்தார் என்றும் பிரதமர் பாராட்டியுள்ளார். அரசியல் தலைவராக திகழ்ந்த கருணாநிதி நாட்டின் வரலாற்றில் அழியாத சுவடுகளை விட்டுச் சென்றுள்ளார். பல முறை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள கருணாநிதி மக்களின் கொள்கை, அரசியலை மிகவும் நன்றாக புரிந்து வைத்திருந்தார் என்றும் கருணாநிதிக்கு பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். இதனிடையே கருணாநிதி நினைவு நாணய வெளியீட்டு விழாவிற்கு வாழ்த்து தெரிவித்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நன்றி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு முழு மனதுடன் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.